நஹ்மதுல்லாஹ் அல்-அஸீம் நுஸல்லி வ நுஸல்லிமு அலர் ரசூலில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. சதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களின் உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த புனித ரமதானில் இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் கடந்த ஆண்டுகளிலெல்லாம் இந்த சகர்நேர சிந்தனைகளின் வழியாக உங்களோடு மக்கள் தொலைக்காட்சியின் வழியாக நமக்கு தேவையான சமுதாய அவசியம் கருதி சில முக்கியமான தலைப்புகளில் தொடர்ந்து பல ஆண்டுகளாய் தொலைக்காட்சியில் இந்த சகர்நேர சிந்தனைகளை வழங்கி வருகிறோம். இதற்கு முன்னால் வான்மறை சோலையில் என்றொரு தொடர், மாதர்குலத்து மாணிக்கங்கள் என்று ஒரு தொடர், முன்மாதிரி முஸ்லிம்கள் என்று ஒரு தொடர், குடும்ப உறவு சீர்பெற என்றொரு தொடர், கடைசியாக கண்ணுக்கு இமை போன்ற பெண்ணே என்று பெண்களை மையப்படுத்திய தொடர், இப்படியெல்லாம் பல ஆண்டுகளாக பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றி வந்த நாம் இந்த ஆண்டு நபிகள் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் யார் யாரோடெல்லாம் எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்று பேசுகிற ஒரு தலைப்பு, இப்படித்தான் இருந்தார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு நல்ல தலைப்பில் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிகளோடு, மக்களோடு, மழலைகளோடு, அண்டை வீட்டாரோடு, உறவினரோடு, சகோதர சமயத்தவர்களோடு, காஃபிர்களோடு, முனாஃபிக்குகளோடு, முஸ்லிம்களோடு, புதிய முஸ்லிம்களோடு, தோழர்களோடு, இப்படியெல்லாம் முப்பது தலைப்புகளில் சுமார் யார் யாரோடெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதை சொல்லுகின்ற தொடர். கிட்டத்தட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்வை முழுமையாய் சொல்லிவிட முடியாதென்றாலும் ஓரளவு சுருக்கமாய் ரசூலுல்லாஹுவின் வாழ்க்கையை உங்களுடைய மனக்கண் முன் கொண்டு வந்து நிறுத்த ஒரு முயற்சிதான் இந்த தொடர். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் இருந்தார்கள் இறை தூதர் என்கிற தலைப்பு. அன்பிற்குரியவர்களே, சகர் நேரங்களில் தொலைக்காட்சி பார்க்கலாமா என்றொரு விவாதம் ஒவ்வொரு ஆண்டும் வருவதுண்டு. நான் தெளிவாக உங்களுக்கு முதலிலேயே சொல்லிக் கொள்ளுகிறேன், தஹஜ்ஜுத் தொழுகையை விட்டுவிட்டெல்லாம் இந்த தொடர் பார்க்க வேண்டாம். குர்ஆன் ஓதுவதை விட்டுவிட்டெல்லாம் இந்த தொடர் பார்க்க வேண்டாம். நாங்கள் சரியான சிந்தனையிலே சொல்லுவதென்றால், தஹஜ்ஜுத் தொழுது முடித்துவிட்டு சகர் நேரமும் கூட சகரும் செய்துவிட்டு ஃபஜ்ரு தொழுகைக்கு போவதற்காக வேண்டி பாங்கு சொல்லட்டும் என்று காத்து கொண்டிருக்கின்ற ஓய்வில இருக்கிற அந்த நபர்களுக்கு பயன்படுமே என்று மட்டுமே பேசுகிறோம். அதற்காக நீங்கள் தொழுகையை தவிர்த்துவிட்டு பேசுங்கள் என்றோ சகரை தவிர்த்துவிட்டு பேசுங்கள் என்றோ இதற்கு அர்த்தம் அல்ல. வேறு எதையாவது பார்த்து, ஏனென்றால் பல்வேறு தடம்புரளச் செய்யும் தொலைக்காட்சிகளும் தொடர்களும் சினிமாக்களும் மற்றவைகளும் இந்த நேரத்தில் காண்பதை விட பலனுள்ள வகையில் இந்த பொழுது கழியட்டுமே என்கிற அடிப்படையில் தருகின்றோமே ஒழிய வேறு எந்த நோக்கமும் அல்ல. எல்லாம் வல்ல இறைவன் நல்ல செயல்களை நல்ல விஷயங்களை பேசவும் நாம் கேட்கவும் தொடர்ந்து அது குறித்து சிந்திக்கவும் வரும் நாட்களிலே செயலாற்றவும் அருள் புரிய வேண்டும் என்கிற நல்ல துவாவோடு இப்படித்தான் இருந்தார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற இந்த தொடரை துவக்குகிறேன். முதல் நாளில் இறை தூதர் இப்படித்தான் இருந்தார்கள் என்பதை சொல்லுவதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரமே நாம் பின்பற்றியாக வேண்டும் என்கிற அவசியத்தை வலியுறுத்தும் இது இன்றைக்கு ஒரு முன்னுரை. நாளை முதல் யார் யாரோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்று பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, உலகம் முழுக்க வாழுகிற முஸ்லிம்களுக்கு அடிப்படையாய் அவர்கள் செயலாற்றுகிற, அவர்கள் செயல்படுவதற்கு முன்னோடிகள், வழிகாட்டிகள் இரண்டே இரண்டு மிக முக்கியமானது. ஒன்று திருக்குர்ஆன், இன்னொன்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ரெண்டும் தான் இஸ்லாத்தின் ஆதாரம், இந்த ரெண்டும் தான் இஸ்லாத்தின் ஆணிவேர். இந்த ரெண்டை மட்டும்தான் பின்பற்றி ஆக முடியும் ஒரு முஸ்லிம். அந்த அடிப்படையில் இந்த ரெண்டிலும் கூட திருக்குர்ஆனை நீங்கள் விளங்கியாக வேண்டுமென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விளங்கியாக வேண்டும். நபிகள் நாயகத்தை படிக்காமல் புரியாமல், அவர்களின் வரலாறு தெரியாமல், அவர்களை வாசிக்காமல், அவர்களை பின்பற்றாமல் நீங்கள் குர்ஆனை பின்பற்றவோ படிக்கவோ வாசிக்கவோ அதை புரியவோ அதன்படி செயல்படவோ நிச்சயமாய் முடியாது.
ஆகச் சுருக்கமாக இஸ்லாத்தின் ஆதார சுருதிகள் ரெண்டு, ஒன்று அல் குர்ஆன், இன்னொன்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருக்குர்ஆனுடைய வழிநடுகிலும் நீங்கள் பார்த்தால் வான்முறையின் வார்த்தைக்கு வார்த்தை அல்லாஹ் அல்லாஹுவிற்கு கட்டுப்படுவதையும் ரசூலுக்கு கட்டுப்படுவதையும் இரண்டும் இணைத்தே பேசுவான் எண்ணற்ற இடங்களில். அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் என்று சொல்லுகிற அல்லாஹுவிற்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் என்றால் என்ன பொருள் தெரியுமா? ஒன்றை விட்டால் இன்னொன்று முடியாது. நீங்கள் ரசூலை தவிர்த்து விட்டு அல்லாஹ்விற்கு கட்டுப்பட முடியாது. அல்லாஹுவை கட்டுப்படுவதாக இருந்தால் ரசூலுக்கும் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் நபிகள் நாயகத்தை படிப்பதும் வாசிப்பதும் கேட்பதும் அவர்களின் வரலாற்றை புரிவதும் அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றுவதும் நமக்கு கடமை. எதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்ற வேண்டும் தெரியுமா? உலகத்தில் சமய தலைவர்களிடையே உலக வாழ்க்கைக்கு மட்டும் வழிகாட்டியவர்கள் நிறைய பேர். துனியாவை சொல்லிக் கொடுத்த நிறைய பேர் ஆகிரத்தை சொல்லித் தரவில்லை. அல்லது மறுமையை பற்றி மட்டும், மறுஜென்மம் பற்றி மட்டும், மறுபிறவி மட்டும், அடுத்த வாழ்க்கையை பற்றி மட்டும் பேசிய பல பேர் துனியாவுக்கு வழிகாட்டவில்லை. உலகத்தையும் மறுமையையும் ஈர் உலகத்திற்கும் தேவையான வழிகாட்டலை முழுமையாக தந்த உலகத்தின் ஒரே சமய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இப்படி கூட சொல்லலாம், உலகத்தின் எந்த கடைக்கோடியில் இருக்கிற ஒரு முஸ்லிமாக இருந்தாலும் அவன் வாழுகிற வாழ்க்கையில் அவனுக்கு ஏற்படும் எந்த பிரச்சனையானாலும் பெருமானாரிடத்திலே அவனுக்கு முன்மாதிரி இருக்கும், நிச்சயம் இருக்கும். அவன் வாசிக்காமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், கேள்விப்படாமல் இருக்கலாம், ஆய்வு செய்யாமல் இருக்கலாம், ஆனால் இருக்கிறது. வாழ்க்கையின் எந்த ஒரு இக்கட்டான தருணத்திலும் நிற்கிற போது எனக்கு பெருமானாரிடம் வழிகாட்டி இல்லை என்று, முன்னுதாரணம் இல்லை என்று, முன்மாதிரி இல்லை என்று ஒருவன் சொல்லிவிடவே முடியாத அளவுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை. இன்னமும் கூட சுருக்கமாக சொன்னால் அது ஒரு மனிதருக்காக வாழ்ந்த வாழ்க்கை அல்ல, உம்மத்திற்காக வாழ்ந்த வாழ்க்கை அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி எல்லா துறைகளிலும் வழிகாட்டியதால் தான் நாம் இந்த ரமதான் முழுக்க அதை சொல்ல போகிறோம். அவர்கள் யார் யாரோடெல்லாம் எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்பதை சொல்லுவதுதான். அன்பிற்குரியவர்களே, விருதுக்குரிய கிதாபாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறந்த அரபி நூல் ஒன்று கைஃபா அமலகும் என்ற ஒரு நூல். அந்த நூலினுடைய சுமார் எட்நூறு தொள்ளாயிரம் பக்கங்கள் உள்ளடக்கிய அந்த நூலின் சாரத்தை தான் இந்த முப்பது நாளும் உங்களுக்கு தர இருக்கிறோம். எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தரப்பினரோடும் எப்படி வாழ்ந்தார்கள் அதை சொல்லத்தான் இப்படி ஒரு தலைப்பு. இப்படித்தான் இருந்தார்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
திருமணமே செய்யாத ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்கள் குடும்ப வாழ்க்கைக்கு வழிகாட்ட முடியாது. உலகத்தை பற்றி மட்டுமே பேசிய பல்வேறு தத்துவ மேதைகளும் அறிவியல் மேதைகளும் மறுமைக்கு வழிகாட்டிவிட முடியாது. இப்படி பல இடங்களில் யார் யாரெல்லாம் சமயத் தலைவர் உலகத்தில் தோற்று போனார்களோ அந்த இடத்திலெல்லாம் ஜெயித்து காட்டியவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவர்களின் சொற்களை, அவர்களின் செயல்களை, அவர்களின் சூழல்களை, இந்த மூன்றையும் பின்பற்றுவதற்கு பெயர்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றுதல். அன்பிற்குரியவர்களே, ஆரம்பத்தில் ஓதிய அல் குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். நாம் மீண்டும் மீண்டும் பல நூறு முறைகள் கேள்விப்பட்ட வசனம் அது. அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹுவிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அவர்களின் சொற்களில் முன்மாதிரி உண்டு, செயல்களில் முன்மாதிரி உண்டு, அவர்களின் சூழல்களிலும் முன்மாதிரி உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமாக இருந்தார்கள், காசியாக இருந்தார்கள், நீதிபதியாக இருந்தார்கள், சீர்திருத்தவாதியாக இருந்தார்கள், சமூக செயற்பாட்டாளராக இருந்தார்கள், குடும்பத் தலைவராக இருந்தார்கள், கணவராக இருந்தார்கள், தந்தையாக இருந்தார்கள், தாத்தாவாக இருந்தார்கள், தளபதியாக இருந்தார்கள், கௌமை ஒரு கூட்டத்தை வழிநடத்தி செல்லும் தலைவராக இருந்தார்கள், ஆசிரியராக இருந்தார்கள். இப்படி ஒரு பன்முக பங்களிப்பான வாழ்க்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை. அதனால்தான் அவர்கள் சந்தித்த வாழ்க்கையின் எல்லா பொழுதுகளையும் ஓரளவு உள்ளடக்கி சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரிந்திருக்கும், சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள், ஒன்னேகால் லட்சம் பேர். எல்லாம் வல்ல இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு என்ன உத்தரவு போட்டான் தெரியுமா? முன்னுண்டான சிறந்த நபிமார்களை எல்லாம் சொல்லி நபியை அவர்களை பின்பற்றுங்கள் என்றான். ஃபபி ஹுதாஹு முக்ததிஹ், குர்ஆன்ல வருகிறது. நீங்கள் நபிமார்களை பின்பற்றுங்கள் நபியே என்று சொன்னான். என்ன அர்த்தம் தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுண்டான நபிமார்களினுடைய எல்லாவித தனித்திறமைகளையும் உள்வாங்கிக் கொண்டார்கள். ரசூலுல்லாவுக்குள்ளே மூசாவின் வீரம் இருந்தது, தாவூத் அலைஹிஸ்ஸலாமின் ஆன்மீகம் இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மூசாவின் வீரம் இருந்தது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் தியாகம் இருந்தது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமின் தன்னலமற்ற தொண்டு இருந்தது, அய்யூப் அலைஹிஸ்ஸலாமின் பொறுமை இருந்தது. இப்படி வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம். புகழ்பெற்ற தீர்க்கதரிசிகள் என்கிற நபிமார்களின் எல்லா வாழ்வும் ஒரு ரசூலிடம். நான் சொல்ல வருவது இதுதான். நாம் நபிகள் நாயகம் என்கிற ஒரு மனிதரை பின்பற்றவில்லை, ஒன்னேகால் லட்சம் நபிமார்களை பின்பற்றுகிறோம். காரணம், ஒன்னேகால் லட்சம் நபிமார்களின் சாரம்தான், ஒன்னேகால் லட்சம் நபிமார்களினுடைய சுருக்கம்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு.
அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றுகிறோம். இங்க ஒரு சந்தேகம் வரலாம், இவர்களை மட்டும் தான் பின்பற்ற முடியுமா? ஆம். ஏன் அப்படி? இவர்களுடைய வாழ்க்கை மட்டும்தான் பரிபூரணம் பெற்றது இந்த உலகத்தில். ஒன்னாவது. இரண்டாவது, சறுக்கல்களிலிருந்து பாதுகாப்பு பெற்ற வாழ்க்கை இவர்களுடையது மட்டும்தான். எனவே அவர்களை மட்டும்தான் பின்பற்ற முடியும். மூன்றாவது, வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் பிறருக்கு படிப்பினையும் பாடமும் அங்கே மட்டும்தான் இருக்கிறது. நான் சொன்ன மூன்றை நீங்கள் மீண்டும் ஒரு முறை ஒத்து ஒத்து பார்த்து கொள்ள வேண்டும். ஒன்று, அவர்களுடைய வாழ்வுதான் பரிபூர்ண வாழ்வு. இரண்டு, அவர்களுடைய வாழ்க்கை மட்டும்தான் எல்லாவித சறுக்கல்களிலிருந்தும் வழுக்கல்களிலிருந்தும் பாதுகாப்பு பெறப்பட்ட பாதுகாப்பு செய்யப்பட்ட வாழ்வு. மூணாவது, எல்லா தரப்பினருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் படிப்பினைகளை கொடுக்கிற வாழ்வு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வு. சரி, நீங்கள் சொல்லுவதையெல்லாம் வைத்து பார்த்தால் அவர்களை மட்டும் தான் பின்பற்ற வேண்டும், நாங்கள் பின்பற்ற தயார். ஆனால் பின்பற்றுவதற்கு முதல் அந்த வாழ்க்கையை தெரிய வேண்டுமே, அவர்கள் யார் யாரையோடு எப்படி இருந்தார்கள் என்பதை நீங்கள் புரிய வேண்டுமே, அப்போது தானே பின்பற்ற முடியும். சுருக்கமாய், வரலாறு தெரியாத மனிதன் மட்டுமல்ல, வரலாறு தெரியாத சமூகம், வரலாறை பதிவிலே வைத்திருக்காத சமூகம் உருப்பட முடியாது. அதிலேயும் நமக்கு யார் மாடலோ, நமக்கு யார் முன்மாதிரியோ, நமக்கு யார் அல்லும் பகலும் ஒவ்வொரு அணுவிலும் வழிகாட்டுவார்களோ அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையை முழுமையாக தெரியாமல் அவர்களை பின்பற்ற முடியாது என்பதால் இந்த தொடர் முழுக்க ரசூலுல்லாஹ் யார் யாரோடு எப்படி இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அநேகமாய் இந்த சமுதாயத்தினுடைய எல்லா தரப்பு மக்களுக்கும் நிச்சயமாய் இந்த தொடர் அவர்களின் வாழ்வின் ஏதாவது ஒரு பகுதியை நிச்சயமாய் தொடும். எல்லாம் வல்ல இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் அழகான நற்குணத்தின் மீது இருந்தீர்கள், இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஹுலுகே ஹசன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான குணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணம். அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதர் நல்லவர் கெட்டவர் என்பதை யார் சொல்ல வேண்டும்? தூரத்திலிருந்து பார்ப்பவன், என்றோ ஒரு நாள் பார்ப்பவன், வருஷத்தில் ஒரு தடவை பார்ப்பவன், அவனால் சொல்ல முடியாது அவர் எப்படி என்று. எப்போதோ உடன் படித்தவன், எப்போதோ உடன் தொழில் செய்தவன், எப்போதோ பக்கத்து வீட்டிலே குடியிருந்தவன், இல்லை, சொல்ல முடியாது. அவர்கள் முழுமையான மனிதர் என்பதை சொல்லுவதற்கு முழு தகுதி முதலில் நெருக்கமானவர்களுக்கு உண்டு. அந்த நெருக்கமானவர்கள் முதலில் மனைவிமார்கள்.
அதை அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பணியாளர்கள், இவர்கள் தான் நெருக்கமானவர்கள். எப்போதாவது மேடையில ஒரு மணி நேரம் தோன்றிவிட்டு ஒருவர் மறைந்து போகிறார், அவரை பார்ப்பவர்களெல்லாம் ஆஹா இவர் பயங்கரமான ஆள், நல்ல ஆள் என்று சொல்லிவிடலாம். கூட இருந்து வாழ்பவர்களுக்குத்தான் தெரியும். எனவேதான் நாம் இந்த தொடர் முழுக்க அப்படிப்பட்ட ஷஹாதத்துகளை, சாட்சிகளை, சான்றிதழ்களை, ஆதாரங்களை முன்வைக்கப் போகிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து மனைவிமார்கள் சொன்னது என்ன, பணியாளர்கள் சொன்னது என்ன, பக்கத்து வீட்டுக்காரர்கள் சொன்னது என்ன, எல்லாவற்றையும் பார்க்க போகிறோம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முழுக்க கெட்ட கெட்ட வார்த்தை பேசியதில்லை என்கிறார்கள் மனைவிமார்கள். ஒரு நாளும் கை நீட்டி எங்களை அடித்ததில்லை என்கிறார்கள் மனைவிமார்கள். ஏன் இப்படி செய்தாய் என்று கூட எங்களை கண்டித்ததில்லை என்கிறார்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெருமானாரினுடைய பணிவிடையிலே இருந்தவர்கள். நீங்கள் ரசூலின் வாழ்வை தெரிய வேண்டுமென்றால் அவர்களின் சகிப்புத்தன்மை, அவர்களின் மன்னிக்கும் குணம், அவர்களுக்கு இருந்த வெட்கம், அவர்களுக்கு உள்ளுக்குள் ஒளிந்திருந்த கருணை கிருபை மயமான உள்ளம், பழைய வரலாற்றை திரும்பி பார்த்து தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ளுகின்ற அந்த திரும்பி பார்க்கிற தன்மை, அவர்களின் பணிவு, அவர்கள் சுய தம்பட்டம் அடித்துக் கொள்ளாமல் நடந்த எளிமையான வாழ்க்கை, இப்படி வரிசை கொடுத்து கொண்டே போகலாம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கொடைத்தன்மை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரையச்சம், ஆன்மீகம், அவர்களின் வணக்க வழிபாடு, அவர்களின் உலகப்பற்றற்ற தன்மை, மரணத்தை அவர்கள் அஞ்சிய வாழ்வு, அவர்களின் பேச்சு, அவர்களின் மௌனம், அவர்களின் சிரிப்பு, அவர்களின் அழுகை, எல்லாம் கலந்த வாழ்க்கை ரசூலுல்லாஹ்வுடையது. ஒரு ஆன்மீக துறவியாக மடாலயத்திலே அமர்ந்து கொண்டு, தேவாலயத்திலே இருந்து கொண்டு வெறுமனே மணிகளை உருட்டி கொண்டிருக்கிற தலைவராக இருக்கவில்லை. அரசியல் களத்தில் தளபதியாய், சந்தையிலே வியாபாரியாய், போர்க்களத்தில் போர்ப்படை தளபதியாய், வீட்டுக்குள்ளே அன்பொழுகும் கணவராய். ஒரு மனிதனுடைய புகழ் வாழ்விற்கு எத்தனை பரிணாமம் இருக்குமோ அத்தனை வாழ்க்கையும் தெளிவாக பேசியவர்கள் ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம்களோடு, மற்றவர்களோடு, அந்நியர்களோடு அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் பிரபலமானவை. எங்கள் மதீனத்து பெண்களின் கன்னங்களிலே ஏற்படுகின்ற வெட்கத்தை விடவும் எங்கள் ரசூலுல்லாவினுடைய வெட்கம் அதிகமானது என்பார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. காட்டரபிகள், கடுஞ்சொல் பேசுபவர்கள், தடித்த வார்த்தையை உபயோகிக்கின்ற நாகரீகம் தெரியாத பாமரத்தனமான மக்களிடம் நபிகள் நாயகம் எப்படி பழகினார்கள் என்பதெல்லாம் திரும்ப திரும்ப வாசித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அல்லாஹ் சொல்லுகிறானே, நாயகமே உங்களுடைய மென்மையான குணத்தால் தான் அந்த மக்களிடத்தில் நீங்கள் ஜெயித்தீர்கள் என்று சொல்லுகிறான். கடின சித்தம் உடையவராக இருந்திருந்தால் நபியே உங்களை விட்டு விட்டவர்கள் எங்கோ போயிருப்பார்கள், வெகு தூரம் போயிருப்பார்கள் என்று சொல்லுகிறது குர்ஆன்.
சொந்தக்காரர்களோடு, பால்ய கால காலத்து சிநேகிதத்தோடு, ஒரு பத்து முப்பது வருஷத்திற்கு முன்னாலே கொஞ்சம் பழகியவர்களோடெல்லாம் கூட பார்த்து பார்த்து அவர்களை உபசரித்து அவர்களோடு உறவு வைத்து கொண்ட மாண்பை எப்படி சொல்லுவது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைவீதிகளுக்கு போகிற போது சிறுவர்களை பார்த்து சலாம் சொல்லுவதற்கு முந்திக் கொள்ளுகின்ற அவர்களின் பணிவை பேச வேண்டும். வீட்டிலே சொந்தமாய் தன் செருப்பை சுத்தம் செய்து கொள்ளுகிற, அருந்து போன தன் செருப்பை தைத்துக் கொள்ளுகிற, கிழிந்து போன தன் சட்டையை தைத்துக் கொள்ளுகிற, தங்களுக்கு தேவையான பாலை ஆட்டிலே தாங்களே கறந்து கொள்ளுகிற, சமயங்களில் மனைவிக்கு மாவு பிசைவதிலே கூட ஒத்துழைக்கிற ஒரு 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 உரிய உயர்ந்த பண்பின் உறைவிடம் அஹ்லாக் என்கிற அருங்குணங்களின் அணிவகுப்பு தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமர்கிற இடம் பார்த்தால் மிஸ்கீன்களும் ஏழைகளும், அவர்களோடு உறவு கொள்ளக்கூடிய உள்ளங்களை பார்த்தால் அத்தனை பேரும் ஏழைகள், தாழ்த்தப்பட்டவர்கள், அன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூகம், விதவைகள், ஏழை எத்தீம்கள், இவர்களெல்லாம் தான் அவர்களோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் யோசிக்க வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கை ரொம்ப விரிவாக விசாரித்து விசாரித்து தெரிய வேண்டியது. அதோ அந்த முஹம்மது வீசும் காற்றை விட வேகமாக தர்மம் செய்கிறார். அவரிடத்திலே கையை நீட்டி பெற்றவர்கள் தருகிற அந்த புலகாங்கிதமான பேச்சுக்கள் யோசிக்க வைக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுப்பது கொடை வள்ளல்கள் இந்த உலகத்திலே யாரெல்லாம் வரலாற்றிலே பதிவாக இருக்கிறார்களோ எல்லாரும் தோற்று போய் விடுவார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால். இத்தனைக்கும் அந்த ஓலை பாயில் முதுகிலே பாய்க்குச்சிகளின் தழும்புகள் பதியும் அளவுக்கு எளிமையாய் ஒரு குடிசையில் ஓலைப்பாயில் படுத்திருக்கிற ஒரு தலைவர் உலகத்தை இப்படியெல்லாம் வளைத்தவர் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? அவர்கள் பேசியதெல்லாம் மட்டும் பாடமல்ல, மௌனமாக இருந்ததும் பாடம். அவர்கள் சிரித்ததெல்லாம் மட்டுமல்ல, அவர்கள் அழுததெல்லாம் கூட இங்கே ஆன்மீகம். யூதர்களோடு, கிறிஸ்தவர்களோடு, நெருப்பை வணங்குபவர்களோடு, சிலை வணங்கிகளோடு, முஸ்லிம்களோடு என்று எல்லா தரப்பு மக்களோடும் அவர்கள் வைத்து கொண்ட தொடர்பும் கொடுக்கல் வாங்கலும் இந்த உலகத்தில் ஒரு தூய்மையான மனிதாபிமானத்தை, மனித நேயத்தை உலகத்திற்கு சொல்லி இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாருங்கள் சகோதரர்களை, ஒவ்வொரு நாளும் பார்ப்போம். மனைவிகளோடு எப்படி நடந்தார்கள், குழந்தைகளோடு எப்படி நடந்தார்கள், மற்றவர்களோடு எப்படி நடந்தார்கள். முப்பது நாளும் முப்பது கோணத்தில் நாம் பெருமானாரை பார்க்க இருக்கிறோம். மனைவி, பெற்றோர், மக்கள் என்றெல்லாம் வருகிற போது அது ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் அந்த தலைப்பு நீடிக்கலாம். ரசூலுல்லாவின் வரலாற்றை விரிவாய் வாசிக்க கிடைத்த நல்லதோர் சந்தர்ப்பமாய் இந்த ரமதானை பயன்படுத்துவோம். அல்லாஹ் அருள் புரியட்டும். ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.